Thaiveedu July இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ட்ரம்ப் சூழ் உலகு ஒழுங்கமைவின் ஒழுங்கவிழ்ப்பு. எழுதியவர் தேனா ஞானசீர்த்தி மீனிலங்கோ. வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். தொடக்க குறிப்புகள். ட்ரம்பின் நடத்தை சர்வதேச அரசியல் அரங்கில் நிச்சயமின்மைகளை உருவாக்கியுள்ளது. இது சர்வதேச ஒழுங்கமைவு குறித்த பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது. தனது முதலாவது பதவிக்காலத்தில் ட்ரம்ப் அமெரிக்க நிர்வாக அயலுறவு ஒழுங்கமைவுகளை கலைத்து போட்டார். பின்னர் ஜோ பைடனும் சகாக்களும் அதை மீளக் கட்டி பாரம்பரிய மேலாதிக்க நடைமுறையை மீட்டனர். இப்போது ட்ரம்பின் இரண்டாவது ஆட்சிக்காலம் சுவாரஸ்யமானதாக மாறியுள்ளது. இது ஒழுங்கமைவினை மீள் ஒழுங்கமைக்கிறதா அல்லது முழுமையாக ஒழுங்கவிழ்க்கிறதா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். கனடாவை ஐம்பத்தோராவது மாநிலமாக மாற்றவும் கிரீன்லாந்து மற்றும் பனாமா கால்வாயை கைப்பற்றவும் ட்ரம்ப் விரும்பியதை ஊடகங்கள் வெளிப்படுத்திய போது அதனோடு இணைந்த எதிர்வினைகள் பலதரப்பட்டனவாக இருந்தன. ட்ரம்ப் திட்டம் உலகளவில் அமெரிக்க அதிகாரத்தை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக கருதப்பட்டாலும் உண்மையில் அவ்வாறு நிகழாது என்பதை அவரது தொடர்ச்சியான செயற்பாடுகள் காட்டி நிற்கின்றன. அமெரிக்கா உலகளாவிய அதிகாரத்தை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக கருதக்கூடிய ஒரு திட்டம் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் காலத்தில் மீண்டும் முன்னெடுக்கப்பட்டது. பைடன் ஹாரிஸ் இணைந்து அமெரிக்க ராணுவம், அரசியல் அதிகாரம் மற்றும் சுதந்திர வர்த்தகத்தை முன்னிறுத்துவதன் மூலம் உலகை அமெரிக்க மூலதனத்துக்கு பாதுகாப்பானதாக மாற்ற முயன்றனர். இது ட்ரம்பின் முதல் பதவிக்காலத்தின் காரணமாக முறிவுற்ற ஒரு திட்டத்தின் தொடர்ச்சியாகும். இரண்டாம் உலகப் போரில் பேர்லின் துறைமுக தாக்குதலுக்கு பிந்தைய அமெரிக்க முன்னுதாரணமாக இருந்த அந்த திட்டம் ட்ரம்பின் முதல் பதவிக்காலத்தில் சேதமடைந்தது. முதல் ட்ரம்ப் நிர்வாகத்தின் தலைமைப்படுத்தல், உலகமயமாக்கல் எதிர்ப்பு மற்றும் பாதுகாப்புவாத வெளியுறவுக் கொள்கை என்பன தாராளவாத சர்வதேசியத்தில் இருந்து எவ்வளவு தீவிரமாக முறித்துக் கொண்டது என்பதை ஒருவர் பின்னோக்கி பார்த்தால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். ட்ரம்ப் ஜனநாயக கட்சியினரும் குடியரசுக் கட்சியினரும் ஆதரித்த புதிய தாராளவாத டிரான்ஸ் பசிபிக் கூட்டாண்மையை கிழித்தெறிந்தார். நேட்டோ உறுதிமொழிகளை ஒரு சுமையாக கருதி கூட்டணியை விட்டு வெளியேறுவதாக அச்சுறுத்தினார். ஜப்பானும் கொரியாவும் அமெரிக்க துருப்புக்களை தங்கள் நாடுகளில் வைத்திருப்பதற்கு அதிக பணம் செலுத்த வேண்டும் அல்லது அமெரிக்க ராணுவத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று கோரினார். உலக வர்த்தக அமைப்பின் விதிகளை மிதித்தார். சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியை புறக்கணித்தார். ஆப்கானிஸ்தானில் இருந்து அமெரிக்கா வெளியேறுவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். மேலும் ஆச்சரியம் தரும் வகையில் வடகொரியாவில் காலடி எடுத்து வைத்தார்.
இந்த செயல்கள் ஜனநாயக கட்சி என்ற நிறுவனத்துக்கு மட்டுமல்ல, அனைத்து அரசியல் உயர் அடுக்கினருக்கும் அமெரிக்க மேலாதிக்கத்தை ஊக்குவிப்பதில் இருதரப்பு மற்றும் கூட்டணிகளின் அத்தியாவசிய பங்கை நம்புபவர்களுக்கும், அதேபோல டிக் செனி பிரதிநிதித்துவப்படுத்தும் புதிய பழமைவாத ஸ்தாபனத்துக்கும் ட்ரம்ப் மீதான ஆழமான விரோதத்துக்கான காரணத்தை ஒருவர் புரிந்து கொள்ள முடியும். அவர்கள் அதே மேலாதிக்க திட்டத்தை முன்னெடுக்க அதிக ஒருதலைப்பட்ச முறைகளை விரும்புகிறார்கள். ஆனால் ட்ரம்பின் இயங்கியல் வேறு வகைப்பட்டதாக இருந்தது. ட்ரம்ப் கணிக்க முடியாத தன்மை கொண்டவர். ஆனால் அவரது உள்ளுணர்வு அடிப்படையில் அவரது திட்டமானது தனிமைப்படுத்தல் என்ற உள்நோக்கம் கொண்டது. தாராளவாத சர்வதேசிய திட்டத்தின் விரிவான ஏகாதிபத்தியத்துக்கு மாறாக இந்த திட்டம் தற்காப்பு ஏகாதிபத்தியம் என்று முத்திரை குத்தப்படலாம். இறக்குமதிகளுக்கு எதிராகவும் வெள்ளையர் அல்லாத புலம்பெயர்ந்தோருக்கு எதிராகவும் ஒரு சுவரை எழுப்புவதன் மூலம் அவரும் அவரது மேகா அமைப்பும் பேரரசின் சேதமடைந்த மையமாக கருதுவதை மீண்டும் கட்டியெழுப்புகிறது. அமெரிக்க பேரரசின் உள்நாட்டு மையத்தை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்தப்படுகிறது. கனடா, கிரீன்லாந்து, பனாமா கால்வாய் மற்றும் மெக்சிகோ வளைகுடா பற்றிய அவரது கருத்துக்கள் அமெரிக்காவின் முன்னுரிமைகள் மீது மீண்டும் கவனம் செலுத்துவதை பிரதிபலிக்கின்றன. உலகின் பிற பகுதிகளில் அமெரிக்காவின் நிலைப்பாட்டை இந்த கண்ணோட்டத்தில் நோக்க வேண்டியுள்ளது. உக்ரைன் மீதான போரைப் போல உலகின் ஒரு பகுதியில் சர்வாதிகாரத்துடன் சமரசம் செய்வது அல்லது அதை திருப்திப்படுத்துவது உலகின் பிற பகுதிகளில் அமெரிக்க நலன்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்ற புதிய தாராளவாத சர்வதேச கொள்கையில் ட்ரம்ப் நிச்சயமாக நம்பிக்கை கொள்ளவில்லை. இது புதிய சாத்தியங்களையும் சவால்களையும் ஏற்படுத்துகிறது. நாம் ஏற்கனவே பல்துருவ உலகில் இருக்கின்றோம். இதை நாம் ஏற்றாக வேண்டும். பழைய வரைமுறைகளுக்குட்பட்ட பார்வையில் ஒட்டிக்கொள்வது காலத்துக்கு முரணானது. இரண்டாயிரத்து பத்துகளில் ஒற்றை துருவ தருணத்திலிருந்து நாம் வெளியேறிவிட்டோம். இதன் அர்த்தம் அமெரிக்க அதிகாரத்தின் பெரிய களங்களும் அமெரிக்க ஆதிக்கமும் கூட இன்னும் இல்லை என்பதல்ல. இராணுவ சக்தி, உலகளாவிய நிதி மற்றும் உயர் தொழில்நுட்பத்தின் சில பகுதிகள் ஆகியவற்றில் அமெரிக்காவே தலையாயதாக உள்ளது. இருப்பினும் மிகவும் பொதுவான அர்த்தத்தில் அமெரிக்க அதிகாரம் துண்டு துண்டாக பிரிக்கப்படுவதைக் கண்டோம். அதன் அதிகாரமற்ற தன்மை, அமெரிக்க மேலாதிக்கத்தின் மேன்மை ஆகியன கணிசமான அளவு வீழ்ச்சியடைந்துள்ளன. அதிகாரத்தின் வெவ்வேறு பரிணாமங்களை வெளிப்படுத்தும் அமெரிக்க உயரடுக்கின் திறன் இந்த கட்டத்தில் உண்மையில் இடிந்து விழுந்தது. ஒழுங்கமைவின் மீள் ஒழுங்கு. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு புஷ் நிர்வாகத்தின் ஒருதலை பட்சமான செயற்பாடுகள் உலகின் பிற பாகங்களில் மிகப்பெரிய எச்சரிக்கை மணியாக அமைந்தது. குறிப்பாக பெய்ஜிங்கிலும் மாஸ்கோவிலும் கணிசமான சிந்தனை மாற்றத்தை கோரியதோடு பல துருவ உந்துதலை இயக்கியது. அமெரிக்கா ஒரு தள்ளாடும் மற்றும் நம்பகத்தன்மையற்ற நங்கூரம் என்பதை சீன தலைமை உணர்ந்ததன் மூலம் பெய்ஜிங் தனது சொந்த பாதையை வகுக்க வேண்டும் என்ற அதிகரித்து வரும் உறுதிப்பாடு இரண்டாயிரத்து எட்டு இரண்டாயிரத்து ஒன்பதில் தொடங்குகிறது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் இருந்து அமெரிக்க அதிகாரத்தின் தன்னம்பிக்கை முன்கணிப்புக்கு மிகவும் முக்கியமான உலகமயமாக்கலின் கதை வெவ்வேறு வழிகளில் தங்களுக்கு எதிராக திரும்பக்கூடும் என்பது அமெரிக்க தலைமைக்கு தெளிவாக தெரிந்த தருணம் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டாகும். அமெரிக்காவுக்கான எதிர்வினைக்கு தயாராவதை ரஷ்யா மெதுமெதுவாக முன்வைக்க தொடங்கியது. புட்டினின் மியூனிக் பாதுகாப்பு மாநாட்டு உரை இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டுக்கு சற்று முன்பு வந்தது. அது ஒற்றை துருவ உலக ஒழுங்கை சவாலுக்குட்படுத்தியது. அதைத் தொடர்ந்து ஜோர்ஜியாவில் ரஷ்ய இராணுவ தலையீடு நிகழ்ந்தது. இது ஒற்றை மைய உலகின் நிறைவை தெளிவாக கோடு காட்டியது. சீனாவின் பொருளாதார வளர்ச்சி அதை உறுதி செய்தது. இந்த பின்புலத்தில் சில அடிப்படை காரணங்களை பார்க்கலாம். முதலாவதாக, அமெரிக்க உழைப்புக்கு வழங்கப்படும் கூலியின் ஐந்து வீதத்துக்கும் குறைவான மலிவான கூலி உழைப்பை தேடி அமெரிக்காவின் நாடுகடந்த மூலதனம் சீனாவுக்கு பறந்தது. இது புஷ் சீனியர் முதல் ஒபாமா நிர்வாகம் வரை வாஷிங்டனின் ஆசீர்வாதங்களை பெற்ற ஒரு செயல்முறையாகும். சீன அதிர்ச்சி என்று அழைக்கப்படுவது அமெரிக்கர்கள் சுமார் இரண்டு தசம் நான்கு மில்லியன் உற்பத்தி வேலைகளை இழந்ததாகவும் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளுக்கும் ஒரு துடிப்பான உற்பத்தி துறைக்கும் இடையிலான வினைத்திறனான தொடர்பை அளித்ததாகவும் சிலர் மதிப்பிடுகின்றனர். இரண்டாவது பெரிய பங்களிப்பு நிதிமயமாக்கலாகும். இது ஊடகங்களில் இருந்து பெறக்கூடிய பாரிய லாபத்தின் காரணமாக நிதித்துறையை முதலீட்டுக்கு விருப்பமானதாக மாற்றியது. தொழில்மயமாக்கல் மற்றும் நிதிமயமாக்கல் இரண்டும் அமெரிக்க மக்கள் தொகையில் குறைந்தது பாதி பேரின் வருமானம் மற்றும் வாழ்க்கை தரங்களின் தேக்கத்துக்கும் சமத்துவமின்மையின் கூர்மையான அதிகரிப்புக்கும் முக்கிய காரணிகளாக இருந்தன. மூன்றாவது, புஷ் ஜூனியர் நிர்வாகத்தின் கீழ் மத்திய கிழக்கில் அமெரிக்க இராணுவ சக்தியின் அதிகப்படியான விரிவாக்கம் ஒரு பொறியாக மாறியது. அதில் இருந்து வாஷிங்டன் தன்னை விடுவித்துக் கொள்வது மிகவும் கடினமாக இருந்தது மற்றும் கூட்டாளிகளுடன் கூட அதன் நம்பகத்தன்மையை இழக்க வழிவகுத்தது. இப்போது அமெரிக்காவின் தொழில்மயமாக்கலின் எதிர்மாறான நிலை சீனாவின் உயர் தொழில்மயமாக்கலாகும். இது உலக முதலாளித்துவ அமைப்புக்கு முற்றிலும் வெளியில் இருந்து மிக விரைவாக நிகழ்ந்த சாதனையாகும். இது சுமார் முப்பது ஆண்டுகளுக்குள் நடந்தது. இது விரைவான தொழில்மயமாக்கலை மட்டுமல்ல, விரைவான தொழில்நுட்ப கையகப்படுத்தலையும் உள்ளடக்கியது. இதனால் சீனாவின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அடித்தளம் இப்போது பெரும்பாலும் தன்னிறைவு பெற்றுள்ளது. மேற்கத்தைய மதிப்பு மற்றும் விநியோகச் சங்கிலிகளில் சீனாவை செருகியதில் இருந்து நாம் கண்ட அசாதாரண வளர்ச்சியை நாம் நோக்கலாம். இது நூற்றுக்கணக்கான மில்லியன் சீன கிராமப்புற மக்களின் மிகப்பெரிய நகரமயமாக்கலை உள்ளடக்கியது. ஆனால் இது கடந்த பத்து ஆண்டுகளில் சீனா உலகளாவிய உற்பத்தியை நடைமுறையில் ஒவ்வொரு முக்கிய பகுதியிலும் ஆதிக்கம் செலுத்தும் சூழ்நிலைக்கு வழிவகுத்தது, அல்லது குறைந்தபட்சம் மேற்கத்திய அல்லது பிற கிழக்காசிய போட்டியாளர்களுடன் ஒரு குறிப்பிடத்தக்க போட்டியாளராக அல்லது முக்கிய பங்காளியாக உள்ளது.
அமெரிக்கா அதன் உற்பத்தி உச்சத்தில் இருந்ததைப் போலவே சீனாவின் திறனும் இப்போது ஒன்று தசம் நான்கு பில்லியன் மக்களின் பெரிய சந்தையை அடிப்படையாகக் கொண்ட சீன உள்நாட்டு தேவையால் ஆதிக்கம் செலுத்துகிறது. எனவே அந்த சந்தைகள் வெறும் மாறும் தன்மை கொண்டவை அல்ல, ஆனால் போக்குகளை அமைக்கும் தன்மை கொண்டவை. இதற்கு நல்ல உதாரணம் சீனாவின் மின்சார வாகனங்கள். சீன சுற்றுச்சூழல் அமைப்பு, சந்தை தேவை, உற்பத்தி வேகம், பயணப்பாதைகள், நுகர்வோர் பாணி, தொழில்நுட்பம் மற்றும் உற்பத்தி திறன் அனைத்தும் எவ்வாறு ஒருங்கிணைந்து செயற்படுகின்றன என்பதை சீனாவின் மின்சார வாகனங்களில் நாம் மிகவும் வியத்தகு முறையில் காண்கின்றோம். டொயோட்டா, வாக்ஸ்வேகன் போன்ற முக்கிய கிழக்காசிய ஐரோப்பிய போட்டியாளர்கள் சீன சந்தையில் தொங்க வேண்டுமா அல்லது சீன போட்டிக்கு எதிராக தங்கள் உள்ளூர் சந்தைகளை பாதுகாக்க பல்வேறு வகையான பாதுகாப்பு வாதத்தை அதிகளவில் நம்பியிருக்க வேண்டுமா என்பது குறித்து ஒரு மூலோபாய தேர்வை எதிர்கொள்கின்றனர். மேலும் கார் உற்பத்தியில் கவனம் செலுத்துவது மதிப்புக்குரியது. ஏனென்றால் விநியோகச் சங்கிலிகளின் அதிநவீன பெரிய அளவிலான உலகமயமாக்கலை பார்த்தால் ஆட்டோமொபைல் தொழில் ஒரு காலத்தில் உலகளாவிய முதலாளித்துவத்தின் மையமாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபதுகள் மற்றும் எண்பதுகளில் நன்கறியப்பட்ட ஃபோர்டிசத்தின் சகாப்தம் பொது பார்வையில் இருந்து மறைந்துவிட்டது. ஆனால் அது சந்தேகத்துக்கிடமின்றி விநியோகச் சங்கிலிகளின் பிராந்திய வளர்ச்சியின் முக்கிய இயக்கிகளில் ஒன்றாகும். புதுமையினிடம் சீனாவுக்கு நகர்வதன் மூலம் நாம் இதற்கு முன்பு பார்த்திராத ஒரு வகையான வரலாற்று மாற்றத்தை இங்கே காண்கிறோம். மேலும் இது சீனாவின் உள்ளக வளர்ச்சியாகும். எனவே இது முதலாளித்துவத்தை மாற்றுமா என்ற வினாவுக்கு இல்லை என்பதே பதிலாகும். ஏனென்றால் முதலாளித்துவம் தொடர்ந்து மாற்றமடைந்து வரும் ஒரு அமைப்பு. அதற்கு தனித்த ஒரு தன்மை கிடையாது. இது ஒரு தொழில்நுட்பத்தை மையமாக கொண்டிருக்கவில்லை. ஆனால் உலகளாவிய தொழிலாளர் பிரிவின் முக்கிய பகுதிகளில் ஒன்றில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. இன்னொரு துறையான நிதியை பற்றி நோக்கின் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் நாம் கண்டிருப்பது அதிகரித்து வரும் இருமுனைத்தன்மை. டொலரை மையமாக கொண்ட அமெரிக்க ஆதிக்க அமைப்பு நம்மிடம் உள்ளது. ஒரு காலத்தில் அது பல மையமாக இருந்தது. ஐரோப்பியர்கள் மற்றும் கிழக்கு ஆசியர்கள் வால் ஸ்ட்ரீட்டுடன் குறிப்பிடத்தக்கவர்களாக இருந்தனர். ஆனால் அது இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு முதல் பெரும்பாலும் மறைந்துவிட்டது. எனவே முக்கிய அமெரிக்க அரங்காடிகளான பிளாக் ராக்ஸ், ஜேபி மோர்கன்களால் பெருமளவில் ஆதிக்கம் செலுத்தப்படும் ஒரு டாலர் அமைப்பு இன்று உள்ளது. பின்னர் அதிலிருந்து தனித்தனியாக சீன மாற்று விகிதம் மற்றும் நாணய கட்டுப்பாட்டுக்குள் ஒரு சீன அமைப்பு மீண்டும் சீன சந்தையின் அளவை கருத்தில் கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. இது அமெரிக்க மைய அமைப்பின் ஒரு பகுதியாக இல்லை. இருந்தபோதும் முதலாளித்துவத்தை கொள்கை அளவில் மாற்றாது. இது அதன் புவியியல் நோக்கத்தை மாற்றுகிறது. உலகமயமாக்கல் தொடர்பாக அதன் எதிர்பார்ப்பு எல்லையை மாற்றுகிறது.
தேசிய மயமாக்கல் போக்கு, பாதுகாப்புவாதத்தை நோக்கிய போக்கு அதன் ஆக்கிரமிப்பு வடிவத்தில் ஒரு புதிய மற்றும் முக்கியமான வளர்ச்சியாகும். மீண்டும் இது அமெரிக்காவில் உள்ள இரு கட்சிகளும் ஏற்றுக்கொண்ட ஒரு திட்டமாகும். ஏனெனில் ஜனநாயக கட்சியினரும் குடியரசுக் கட்சியினரும் இதில் பங்கேற்கின்றனர். எனவே ட்ரம்பின் கீழ் அமெரிக்காவின் அரசியல் பொருளாதாரத்தில் ஒரு முறிவு ஏற்பட்டுள்ளது. ஆனால் அது அடிப்படையில் முதலாளித்துவத்தை மாற்றாது. ஏனென்றால் அமெரிக்காவின் முதலாளித்துவம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பெரிய பாதுகாப்புவாத அமைப்பின் கீழ் வளர்ந்தது என்பது தெளிவாகிறது. இது வெளிப்படவும் வளரவும் பல வழிகள் இருந்தன. ஆனால் ட்ரம்பின் கீழ் இது திசையை மாற்றுவதோடு வெவ்வேறு அரங்காடிகளின் பேரம் பேசும் சக்தியை மாற்றுகிறது. அதேவேளை பேரம் பேசும் சக்தியை பயன்படுத்தக்கூடிய மற்றும் அந்நிய செலாவணியை பயன்படுத்தக்கூடிய புள்ளிகளை மாற்றுகிறது. மேலும் சீன அமைப்பின் வடிவத்தில் கட்சி மற்றும் அரசு நிறுவனங்களின் பங்கு காரணமாக முதலாளித்துவம் என்றால் என்ன என்பதற்கான வரையறைக்கு சரியாக பொருத்தமான ஒன்றை அடையாளம் காண்பது சிக்கலாகியுள்ளது. எப்படியிருந்தாலும் பெரிய மாற்றங்கள் நிகழும் ஒரு மாறுபட்ட சிக்கலான பல்மைய மாதிரியை நாம் காண்கிறோம். தாராளமயத்தின் வழித்தடம். தாராளமய கொள்கையிலிருந்து விலகுவதை பொறுத்தவரை அது சீரற்றதாகவே இருந்து வருகிறது. கடந்த சில ஆண்டுகளில் சீனா நாட்டின் வளர்ச்சியின் வெற்றிக்கு காரணமென்று தனது முதலாளித்துவ மாதிரியையே கூறி வருகிறது. எது எவ்வாறு இருப்பினும் புதிய தாராளமயம் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியின் சித்தாந்தமாக தொடர்கிறது. இலங்கை போன்ற பல நாடுகளில் அவர்கள் புதிய தாராளமய கொள்கைகளை தொடர்ந்து செயற்படுத்துகிறார்கள். ஏனெனில் பிரிட்டன் வுட்ஸ் நிறுவனங்கள் இந்த கொள்கைகளை சட்டமயமாக்குவதற்கும் அவற்றின் அரசியலமைப்புகளில் அவற்றை நிறுவனமயமாக்குவதற்கும் நாடுகளை தள்ளியுள்ளன. ஆயினும் கூட புதிய தாராளமய கொள்கையின் பாரிய தோல்வி தவிர்க்க முடியாமல் இந்த கொள்கைகளை கைவிடுவதற்கும் சமூக நலன், மறு ஒழுங்குமுறை மற்றும் அரசின் முன்னணி பங்கிற்கு முன்னுரிமை அளிக்கும் முயற்சிகளை ஏற்றுக்கொள்ள கட்டாயப்படுத்துவதற்கும் மிகப்பெரிய அழுத்தங்களை உருவாக்கும். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சிலியில் நடந்த புதிய தாராளமயத்துக்கு எதிரான கிளர்ச்சியில் இதை நாம் கண்டோம். இந்த போக்கை நாம் மேலும் மேலும் காண்போம். புதிய தாராளமயத்துக்கு பிந்தைய நிலையில் தேசிய பொருளாதார இலக்கு நிர்ணயம்தான் போக்காக இருக்கும் என்றும், திட்டமிடல் மீண்டும் சட்டபூர்வமாக மாறும் என்றும், நுகர்வு மற்றும் முதலீடு போன்ற அடிப்படை பிரச்சினைகளில் தொழில்நுட்ப ரீதியாக முடிவெடுப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் என்பதையும் நாம் எதிர்பார்க்கலாம். அரசாங்கங்களுக்கிடையேயான உறவுகளை பொறுத்தவரை பலதரப்பு அமைப்பால் உத்தரவாதம் அளிக்கப்பட்ட தேசிய எல்லைகளை கடந்து மூலதனம் மற்றும் பொருட்களின் சுதந்திரமான ஓட்டத்தை கண்ட உலகமயமாக்கல் சகாப்தம் சவாலுக்குள்ளாகியுள்ளது. வர்த்தகம், மூலதன ஓட்டங்கள், உதவி மற்றும் இடப்பெயர்வு ஆகியன இருதரப்பு உறவுகளின் தன்மையை தீர்மானிக்க வழிவகுக்கும். இந்த உறவுகளின் தன்மை நாடுகள் புவிசார் அரசியல் போட்டியாளர்களா அல்லது அவை இன ரீதியாகவோ அல்லது கலாசார ரீதியாகவோ இணக்கமானவையாக கருதப்படுகின்றதா என்பதை பொறுத்து தீர்மானிக்கப்படும். ட்ரம்ப் ஷிட்ஹோல் நாடுகள் என்று அழைப்பது, அதாவது உலகளாவிய தெற்கில் நம்மில் பெரும்பாலானோர் இருதரப்பு உறவுகளின் வலையமைப்பில் இருந்து ஓரம் கட்டப்படுவோம்.
இப்போது முதலாளித்துவத்தின் நிறுவன நிலப்பரப்பு மாறி வருவதையும் ஒருவர் கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும். நெப்போலிய கொள்கைகள் என்று அறியப்படும் ஆக்கிரமிப்பு, அடாவடித்தனம் போன்ற கொள்கைகளைக் கொண்ட பில்லியனர்கள் தோன்றுவதையும் நாம் கண்டிருக்கின்றோம். அவர்கள் அரசு மற்றும் ஊடகங்கள் மற்றும் சிவில் சமூகத்தை தங்கள் தனிப்பட்ட இலக்குகளுக்காக பயன்படுத்த ஆர்வமாக உள்ளனர். ட்ரம்ப், எலன் மஸ்க் மற்றும் ஜெஃப் பெசோஸ் ஆகியோருக்கிடையிலான இணைப்பு இதற்கு நல்ல உதாரணம். எனவே தற்போதைய உலகளாவிய நிறுவன நிலப்பரப்பின் இரண்டு முக்கிய கூறுகள் முக்கியமானவை: சந்தையின் மறு ஒழுங்குமுறை மற்றும் நெப்போலிய முதலாளித்துவத்தின் தோற்றம். இப்பின்புலத்தில் புதிய தாராளமயம் பற்றிய கேள்வியில் சமகாலத்தில் வெவ்வேறு பரிணாமங்களை வேறுபடுத்தி பார்ப்பது பயனுள்ளதாக இருக்கும். தாராளமய சித்தாந்தம், கோட்பாடு ஆகியன மிகவும் சிதைந்து, அடிப்படையில் சீர்குலைந்து, சில சந்தர்ப்பங்களில் மிகவும் அப்பட்டமாக கைவிடப்பட்டுள்ளது. ஆனால் நீங்கள் புதிய தாராளவாதத்தை ஒரு நிர்வாக முறையாகவும் அரசாங்க முறையாகவும் சிந்திக்கலாம். புதிய தாராளமயத்தை இன்னொரு வழியில் பார்த்தால் அது ஒரு வர்க்கத் திட்டம். இது மறுபகிர்வு பற்றிய கேள்வி. இது தொழிலாளர் வர்க்கத்தின் நலன்புரி அரசின் நிறுவனங்களின் தற்போதைய வேரூன்றிய தற்காப்பு கட்டமைப்புகளை உடைக்க முயற்சிக்கிறது. நவ தாராளவாதத்தை ஒரு கலாசார திட்டமாக, குடிமக்களாகவோ அல்லது சமூக வலைப்பின்னல்களின் உறுப்பினர்களாகவோ அல்ல, மாறாக சந்தை நடிகர்களாகவோ மனிதர்களை அகநிலைப்படுத்தும் யோசனையாக நாம் அடையாளம் காண வேண்டியுள்ளது. தற்போதைய தருணத்தின் சமூகத்தள பொருளாதாரங்கள் துல்லியமாக அந்த மாதிரியின் மிகவும் தீவிரமான உருவகமாகும். அமெரிக்கா மற்றும் சீன சமூக ஊடக அமைப்பில் செல்வாக்கு செலுத்துபவர்களாக இருக்க விரும்பும் கோடிக்கணக்கானோரின் சுய பிராண்டிங், சுய ஃபேஷன், சுய விளம்பரத்தில் நீங்கள் அதை காணலாம். இன்று அனைத்தும் நிகர்நிலையாகியுள்ளன. வர்த்தகத்தின் பிரதான தளங்களாக சமூக வலைத்தளங்கள் உருவெடுத்துள்ளன. மேற்கில் வேறு எங்கும் இல்லாத அளவுக்கு அதன் சமூகம் சமூக வலைத்தள கட்டமைப்புகளை சுற்றி மிகவும் ஆழமாக ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. இது மேற்குலகுக்கு மட்டுப்பட்டது மட்டுமல்ல என்பதை உணர நீங்கள் சீனாவில் அதிக நேரம் செலவிட வேண்டியதில்லை. வீசட் அமைப்பில் இல்லாமல் நீங்கள் அங்கு வாழ முடியாது. நீங்கள் எதையும் வாங்க முடியாது. எனவே இது தனிநபர் அகநிலைப்படுத்தல் மட்டத்தில் மிகவும் ஆழமாக ஒருங்கிணைக்கப்பட்ட அமைப்பாகும். இது சந்தைப்படுத்தல் மற்றும் சுய சந்தைப்படுத்தல் செயன்முறையை மேலும் மேலும் தீவிரமாக இயக்குகிறது. இது சீனா மற்றும் ஆப்பிரிக்காவின் பெரும்பகுதிகளைப் போலவே ஏனைய மூன்றாம் உலக நாடுகளை சென்றடையும் நோக்கத்தில் உண்மையிலேயே உலகளாவியது. நீண்ட காலமாக உலக அரங்கில் முக்கிய அரங்காடிகளாக நாடு கடந்த நிறுவனங்களை புரிந்து கொள்வதற்கான மாற்றம் இருந்தது. புவிசார் அரசியல் போட்டி மற்றும் தேசிய அரசின் மீள் வருகையுடன் அது இப்போது மாறி வருகின்றதா என்ற வினா முக்கியத்துவம் பெறுகிறது. இதற்கு பதிலளிக்க ஒரு குறிப்பிட்ட விடயத்தை நோக்கலாம்.
சீனாவுடனான அமெரிக்காவின் உறவில் இரண்டு முக்கிய காரணிகள் உள்ளன. ஒன்று ஆப்பிள், மற்றொன்று எலான் மஸ்க். மேலும் குறிப்பிட்ட நிறுவனங்களின் நலன்கள் எவ்வாறு சவாலுக்குட்படுகின்றன அல்லது உண்மையில் கவனமாக பாதுகாக்கப்படுகின்றன என்பதை பார்ப்பது மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். உதாரணமாக, சீனாவுடனான அனைத்து வர்த்தகத்திலும் முதல் ட்ரம்ப் நிர்வாகத்தில் அதிக வரிகள் அறிவிக்கப்பட்ட போதிலும் ஆப்பிள் மிகவும் வெற்றிகரமான பரப்புரைகளுக்கு பிறகு அதன் விநியோக சங்கிலியின் அனைத்து முக்கிய கூறுகளுக்கும் மிகவும் குறிப்பிடத்தக்க வகையில் பிரித்தெடுக்கப்பட்டது என்பதை நாம் அறிவோம். அமெரிக்காவின் மிகவும் மதிப்புமிக்க பொது நிறுவனமாக மூன்று டிரில்லியன் டாலர் சந்தை மதிப்பு வரம்பை முறியடித்த முதல் நிறுவனம் என்ற வகையில் வெள்ளை மாளிகையால் எளிதில் சவாலுக்குட்படுத்தக்கூடிய ஒன்றல்ல. ஆப்பிளின் நலன்களை தாக்குவது ஏதோ ஒரு மட்டத்தில் அதன் வணிக மற்றும் விநியோக சங்கிலியை தாக்கும். அது பல வகைகளில் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு உத்திக்கு எதிராக ஆழமாக செல்லக்கூடியது. அதேவேளை எலன் மஸ்கின் நலன்களுக்காக அமெரிக்க அரசு எவ்வாறு செயற்படுகின்றது என்பதை பார்ப்பது மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். மஸ்கின் நலன் கருதி அமெரிக்க அரசு எந்திரத்தால் குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு எதிராக இயக்கப்பட்ட முற்றிலும் அசாதாரண பிரசாரம் சீனாவின் தொழில்நுட்ப ஜாம்பவான்களில் ஒன்றான வாவேக்கு எதிராக இருந்தது. அமெரிக்காவின் அழுத்தத்தில் மேற்குலகில் வாவே தனிமைப்படுத்தப்பட்டது. குறிப்பாக விண்வெளி ஆய்வில் வாவே முன்னிலையில் இருந்தது. ஆனால் அமெரிக்க அழுத்தத்தால் வாவேயின் நிலை மாறுகிறது. அது உலகளாவிய சந்தைகளை இழக்கிறது. இது மஸ்குக்கு வாய்ப்பாகிறது. இதனால் நிறுவனங்கள் மற்றும் அரசு இடையிலான மாறிவரும் உறவை புரிந்து கொள்வதில் சிரமங்கள் உண்டு. ஏனெனில் டிக்டாக்கை தடை செய்வதை தள்ளி வைக்குமாறு ட்ரம்ப் உச்ச நீதிமன்றத்திடம் கேட்டுக்கொண்ட வழக்கையும் இங்கு சேர்த்து பார்க்க வேண்டியுள்ளது. எனவே அரசுக்கும் வெளிநாட்டு பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் இடையிலான உறவை உணர ட்ரம்ப் நிர்வாகம் தடுமாறுவது வெளிப்படையானது. உலகளாவிய தெற்கின் சந்தை மற்றும் தனியார் துறையுடன் ஒப்பிடும்போது தேசிய அரசு இன்னும் சக்தி வாய்ந்த அரங்காடியாக மாற வாய்ப்புள்ளது. பொருளாதார செழிப்பு அரசாங்கங்கள் தொழில்நுட்ப முன்னேற்றத்தை தீவிரமாக ஆதரிப்பதையும் போட்டி நாடுகள் மேம்பட்ட தொழில்நுட்பத்தை பெறுவதை தடுப்பதையும் சார்ந்துள்ளது என்பதை உணர்ந்ததே இதற்கு காரணம். பன்னாட்டு நிறுவனங்கள் தொடர்ந்து செல்வாக்குமிக்க அரங்காடிகளாக இருக்கும். ஆனால் போட்டி நாடுகளில் இருந்து தங்கள் மதிப்புச் சங்கிலியின் முக்கிய பகுதிகளை மீட்டெடுப்பது மற்றும் மாற்றுவது போன்ற அரசாங்க கொள்கைகளுக்கு ஏற்ப அவை பெருமளவில் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கும். ஏதோ ஒரு மட்டத்தில் பெரு நிறுவன அதிகாரம் தொழில்முறை நிர்வாக வர்க்கத்துடன் இணைந்திருக்கிறது. இறுதியில் அதை யார் வைத்திருக்கிறார்கள், யார் லாபத்தை உருவாக்குகிறார்கள் என்பது ஒரு விடயம். ஆனால் பெரும்பாலான மிகப்பெரிய நிறுவனங்கள் மிகவும் மாறுபட்ட வழிகளில் நடத்தப்படுகின்றன. பின்னர் ஒரு படியில் பிளாக்ராக் போன்ற நிதிகளால் இயக்கப்படுகின்றன. அவையே உலகளாவிய முதலாளித்துவத்தின் நிர்வாகத்துக்கான ஒரு வகையான அடிப்படை தொழில்முறை நிர்வாக அணுகுமுறையை உள்ளடக்குகின்றன.
எதிர்காலம் குறித்த நிச்சயமின்மைகள். அதிகரித்து வரும் இராணுவவாதம், அதிகரித்து வரும் அமெரிக்க சீன விரோதம், அவர்களின் பொருளாதார உறவுகளுக்கும் போரை நோக்கி அதிகரித்து வரும் உந்துதலுக்கும் இடையிலான பதற்றம் ஆகியவை ட்ரம்ப் ஆட்சியில் புதிய கட்டத்துக்கு நகரும் என எதிர்பார்க்கலாம். ஒரு தசாப்தத்துக்கும் குறைவான காலத்தில் அமெரிக்க சீன உறவு ஒரு கூட்டாண்மையில் இருந்து போட்டியாக மாறியதை நாம் கண்டிருக்கிறோம். கடந்த பத்து ஆண்டுகளில் சீனாவை ஒரு போட்டியாளராக வரையறுப்பதில் அமெரிக்கா முன்னணியில் இருப்பதை கண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் சீனா அமெரிக்காவுடனான சாதாரண உறவுகள் என்று அழைப்பதற்கு, அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளின் பிற்பகுதியில் இருந்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தின் கூட்டாண்மைக்கு திரும்ப வேண்டுமென தொடர்ந்து அழைப்பு விடுத்துள்ளது. உலகளாவிய மேலாதிக்க நாடாக அமெரிக்காவை மாற்றுவதற்கான தனது நோக்கத்தையும் சீனா மறுத்துள்ளது. அதேவேளை பிரிட்டன் வுட்ஸ் அமைப்புக்கு மாற்று பலதரப்பு அமைப்பையும் ஊக்குவிக்கவில்லை. பிரிக்ஸ் அமைப்பின் புதிய அபிவிருத்தி வங்கி மற்றும் அவசர இருப்பு ஏற்பாடுகள் போன்றன வேண்டுமென்றே வளர்ச்சியடையாமல் உள்ளன. பாதுகாப்பு செலவினங்களை அதிகரித்திருந்தாலும் கடந்த சில ஆண்டுகளாக பெய்ஜிங்கை விட மூன்று மடங்கு அதிகமாக தொடர்ந்து செலவழிக்கும் அமெரிக்காவுடனான செலவினங்களில் சீனா எந்த முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. ட்ரம்ப் சீனாவுடனான வர்த்தகம் மற்றும் தொழில்நுட்ப போரை தொடர வாய்ப்புள்ளது. ஆனால் பைடன் நிர்வாகத்தால் துரிதப்படுத்தப்பட்ட இராணுவ கட்டுப்பாட்டை அவர் மேற்கொள்வாரா என்பது உறுதியாக தெரியவில்லை. ட்ரம்ப் என்பது கணிக்க முடியாத தன்மைக்கு ஒத்த சொல். ஆனால் அவர் ஆசிய பசிபிக் பகுதியை அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சீனாவின் செல்வாக்கு மண்டலத்தில் இருப்பதாக பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே நேரத்தில் அந்த பிராந்தியத்துடன் அமெரிக்காவின் தொடர்ச்சியான ஈடுபாட்டை பற்றிய சொல்லாட்சியை பேணுகின்றார். இப்போது ஒரு உலகளாவிய மேலாதிக்கத்தில் இருந்து இன்னொரு உலகளாவிய மேலாதிக்கத்துக்கு மாறுவது தவிர்க்க முடியாதது என்ற எதிர்பார்ப்பு ஆய்வாளர்கள் மற்றும் அதிகாரத்துவ உயரடுக்கினரிடையே உள்ளது. ஆனால் ட்ரம்பின் கீழ் அமெரிக்கா முக்கியமான கட்டுப்பாடுகள் உணரப்படுவதால் உலகளாவிய மேலாதிக்கத்தின் பழைய பாத்திரத்தை ஏற்க தயங்கக்கூடும். மேலும் சீனா அதை நிரப்ப விரும்பவில்லை என்பதால் குறுகிய மற்றும் நடுத்தர காலத்தில் நாம் காணக்கூடியது ஒரு மேலாதிக்க வெற்றிடமாக இருக்கலாம். இருபதாம் நூற்றாண்டில் பிரிட்டன் உலகளாவிய மேலாதிக்கத்தின் பாத்திரத்தை வகிக்க மிகவும் பலவீனமாக இருந்தபோதும் அமெரிக்கா அதை நிரப்ப விரும்பவில்லை. இந்த மேலாதிக்க வெற்றிடத்தின் தாக்கங்கள் பன்முகப்பட்டவை. இந்த வெற்றிடத்தால் குறைந்த மற்றும் நடுத்தர வருமான நாடுகளுக்கு என்ன நிகழும், வாய்ப்பு மற்றும் சவால்களின் அடிப்படையில் அவர்கள் இந்த செயன்முறையை எவ்வாறு வழிநடத்த வேண்டும் போன்ற கேள்விகள் இப்போது எழுகின்றன. மேலாதிக்க வெற்றிடம் அல்லது தேக்க நிலை தோன்றுவதால் அமெரிக்க சீன உறவு தொடர்ந்து முக்கியமானதாக இருக்கும். ஆனால் தீவிர காலநிலை நிகழ்வுகள், வளர்ந்து வரும் பாதுகாப்புவாதம், அமெரிக்கா அதன் உச்சகட்டத்தில் ஏற்படுத்திய பலதரப்பு அமைப்பின் சிதைவு, ஆப்பிரிக்காவிலும் லத்தீன் அமெரிக்காவிலும் முற்போக்கான இயக்கங்களின் மறுமலர்ச்சி மற்றும் சர்வாதிகார அரசுகளின் எழுச்சி போன்ற போக்குகளை இருவராலும் தீர்க்கமாக நிர்வகிக்க முடியாது.
ஆயினும் கூட அமெரிக்க மேலாதிக்கத்தின் நெருக்கடியால் பெரும் ஆபத்துகளும் உள்ளன. இந்த நெருக்கடி அதிகாரம் மேலும் பரவலாக்கப்பட்ட உலகத்துக்கான பாதையை திறக்கும். அங்கு உலகளாவிய தெற்கிலிருந்து வந்த சிறிய, பாரம்பரியமாக குறைந்த சலுகை பெற்ற அரங்காடிகளுக்கு அரசியல் மற்றும் பொருளாதார சூழ்ச்சிக்கு அதிக சுதந்திரம் இருக்க முடியும். இரண்டு வல்லரசுகளையும் ஒருவருக்கொருவர் எதிராக விளையாட வைக்கலாம். ஒருதலைப்பட்ச அல்லது தாராளவாத மேலாதிக்கத்தின் மூலம் திணிக்கப்படுவதற்கு பதிலாக ஒத்துழைப்பு மூலம் உண்மையான பன்முக ஒழுங்கை உருவாக்க முடியும். நிறைவு குறிப்புகள். காலநிலை நெருக்கடி, புவிசார் அரசியல் போட்டி, வடக்கு தெற்கு பிளவு மற்றும் ஜனநாயகம் மற்றும் பாசிசத்துக்கு இடையிலான மோதல் தீவிரமடையும் ஒரு சகாப்தத்தில் நாம் நுழைந்து விட்டோம். இப்போது அந்தோனியோ கிராம்சி இந்த சகாப்தத்தை விவரிக்க பயன்படுத்திய ஒரு வரி உள்ளது. அது நம்முடைய சகாப்தத்துக்கும் பொருத்தமானது. பழைய உலகம் இறந்து கொண்டிருக்கிறது, புதிய உலகம் பிறக்க போராடுகிறது. இப்போது அரக்கர்களின் காலம். எதிர்காலம் நன்மைக்கும் தீமைக்கும் மிகவும் சிக்கலானதாகவும் பல மையப்படுத்தப்பட்டதாகவும் இருக்கப் போகிறது. நாம் உண்மையில் இருக்கும் உலகம் அதுதான், அதற்கு ஏற்றவாறு மாறிக்கொண்டே இருக்கிறது. மேலும் இது பல கவர்ச்சிகரமான அம்சங்களை கொண்டுள்ளது. வேறு எதையும் தவிர இது மனிதகுலத்தின் பரவலுடன் கலாசார, பொருளாதார, தொழில்நுட்ப எடையின் சமநிலையை மறுசீரமைக்கிறது. பத்தொன்பதாம் மற்றும் இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் ஆதிக்கம் செலுத்திய காரணிகளின் கோரமான ஏற்றத்தாழ்வில் இருந்து வளங்களை மிகவும் சீரான மற்றும் பகுத்தறிவுடன் ஒதுக்குவதற்கு இது நம்மை நகர்த்துகிறது. எனவே கிராம்சியின் வார்த்தைகளில் இருந்து நாம் ஒரு அரக்கர்களின் யுகத்துக்குள் நுழைகிறோம். ஆனால் யூலிசஸைப் போலவே வாக்குறுதி அளிக்கப்பட்ட பாதுகாப்பான துறைமுகத்தை அடைய வேண்டுமென்றால் ஸ்கைலாவுக்கும் சாரிட்ரியுக்கும் இடையிலான ஆபத்தான பாதையை கடந்து செல்வதை தவிர்க்க முடியாது. நன்றி.